ஐயா பிரம்மஸ்ரீ சத்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை BRAMAGANAKULU பாடசாலை சார்புலேயும் என்னுடைய சார்புலேயும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்ம ஞானம், அன்பே சிவம், மனமே குரு. இறைவன் வந்து மனிதருக்கு வந்து பல வகையிலையும் வந்து தன்னை உணர்றதுக்கு வாய்ப்புகளை வந்து நிறையா உதாரணங்களோட நிறையா விஷயங்களோட இறைவன் வந்து நமக்கு வந்து அறிவுறுத்துறான். ஒவ்வொரு நேரங்கள்லையும் ஒரு நமக்கு வந்து ஒரு கஷ்டம் வருதுனாலும் அதுக்கு முன்னாடியே ஒரு உணர்வு நிலையை காட்டுறான். ஒரு நல்லது நடந்தாலும் அன்றைக்கி வந்து அந்த அதுக்கு உண்டான இதை காட்டுறான். இதெல்லாம் யாருக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், தன்னை உணர்ந்து தன்னை ஒவ்வொரு நிமிஷமும் தன்னை உணர்ந்து பயணம் பண்ணுற ஒவ்வொரு மனிதனுக்கும் இது வந்து சாத்தியம். தன்னை தெரியாமல் வெளியே இருக்கிறவங்கள, வெளி உலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது சாத்தியம் இல்லை. அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வெள்ளை உடை அணிகிறோம், இன்றைக்கி துணியை மாற்றுறோம், இன்றைக்கி துணியை மாற்றி வெள்ளை உடையை அணிஞ்சு இருக்கிறோன்னா, ஒரு சிலருக்கு வந்து ஒரு 4 நாளையிலேயே 5 நாளையிலேயே அது அழுக்காகிரும். ஒரு சிலருக்கு 2 நாளையிலேயே அழுக்காகிரும். ஒரு சிலருக்கு 10-20 நாள் ஆனால் கூட அது அழுக்காகாது, ஓரளவுக்கு போட்டுக்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குது. இது மாதிரி தான் அந்த இறைவன் நம்மளை படைக்கிற போதும் அந்த வெள்ளை துணி மாதிரி தான் கொடுத்து நம்மளை தாட்டி விடுற. எல்லாத்துக்கும் அந்த இதை மனசை, அந்த மனசை வெள்ளையாத்தான் கொடுத்து தாட்டி விடுறான். இந்த மனம் வந்து கண்ணா புண்ணான்னு அலைஞ்சு அந்த துணி அழுக்காகிற மாதிரி அழுக்காகிறது. ஒரு சிலருக்கு வந்து எண்ணங்களும் செயல்களும் மாறும்போது அது சீக்கிரமாக அழுக்காகிக்குது. ஒரு சிலர் வந்து ஒரு ஆன்ம நேயத்தோட, கருணையோட, அன்போட, இறை நினைவோட தன்னை வந்து உணரக்கூடிய ஒரு இதில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாகுது. அப்போது அதையும் வந்து என்னென்னா, இறைவன் வந்து அதெல்லாம் வந்து வெறுக்கலை. இறைவன் வந்து அதெல்லாம் வந்து வெறுக்கலை. இறைவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, சரி இவனை அழுக்காகிட்டான், இவனை வந்து நீ விட்டு என்ன பண்ணுறது, அவன் துவைச்சு கட்டுட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு கொடுக்குறான் நமக்கு.
துவைச்சு கட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு. எப்படி? அப்போ துவைச்சு கட்டணும்னா ஒன்று ஒரு வாய்க்காலுக்கோ ஆற்றுக்கோ போய்த்தானே அதை வந்து துவைக்கணும். அப்போது அந்த வாய்க்காலாகவும் ஆறாவும் இருக்கிறது தான். ஆறாக இருக்கிறது கோயில், வாய்க்கா இந்த நதிகளாக இருக்கிறதெல்லாம் வந்து அந்த ஆறு நதி இதுகள்லாம் வந்து இந்த இதுகள்லாம் இருக்கிறது வந்து இந்த துவைக்கிறதுக்கு இருக்கிறது. இந்த மாதிரி வந்து ஆசிரமங்க, கோயிலுங்க, இதெல்லாம் வந்து அந்த அழுக்க போக்குற இடம். எந்த அழுக்க? ஆற்றுக்கு போனால் உடை அழுக்கு போகும். ஆசிரமம் கோயில் இதுகளுக்கெல்லாம் வந்து இறை நினைப்பில் போனால் மன அழுக்கு போகும். இந்த மன அழுக்கு தான் அது. அந்த மன அழுக்குக்கு தான் வந்து இதை வந்து நான் உதாரணமாக சொல்லி, இந்த உடையை வந்து நான் வந்து உதாரணமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆடையை வந்து உதாரணமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த மன அழுக்கு இவனுக்கு ஆகிடுச்சு, இவனுக்கு வந்து சரி பண்ண வேணும்னு இறைவன் அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் நமக்கு. அப்போ நமக்கு வரக்கூடிய கஷ்டம் என்ன தெரியுமா? நமக்கு வரக்கூடிய கஷ்டத்தை நம்ம கஷ்டம்னு நினைக்கிற கஷ்டம் இல்லை. நம்ம வந்து நீ போய் துவைச்சு கட்டிட்டு வாடா அப்படிங்கிறதுக்கோசரம் தான் அந்த கஷ்டம். அந்த கஷ்டங்கிறது எது தெரியுமா? இந்த உடை அழுக்காயிருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அழுக்கான உடையில போடுற போது ஒரு மனம் இருக்கும். அந்த உடையில புதுசாக நம்ம போடுறோம் இல்லைங்களா? அப்போ பார்க்குற போது ஒரு வாடை இருக்கும், ஒரு மனம் இருக்கும். அழுக்காயிருச்சுன்னா அது ஒரு மனம் வந்துடும், ஒரு வாடை வந்துடும். அந்த வாடை தான் கஷ்டம். அழுக்காகி உடை அழுக்காகி அது வாடை வந்ததுன்னா நமக்கு வந்து அது ஒரு விதமாக வந்து கஷ்டத்தை கொடுக்குது இல்லையா? அது மாதிரி தான் இறைவன் அப்படி ஒரு வாடையை, அப்படி ஒரு கஷ்டத்தை, வாடைங்கிற பேரில் அந்த கஷ்டத்தை கொடுத்து நம்மளை இந்த வழிக்கு போய் போய் துவைச்சி போடுறான், இந்த வாடையோடு அலையாதறான் அப்படின்னு சொல்லி அவன் வழிகாட்டுறான். கோயிலுக்கு போ, ஆசிரமத்துக்கு போ, நல்ல குருமார்கள்ட்ட போ, எல்லாம் நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை உள்ளவர்கிட்ட, நல்ல அறிவு உள்ளவர்கிட்ட, ஞானம் உள்ளவர்கிட்ட போய் ஞானத்தை வாங்கிக்கிட்டீங்கன்னா உன் மன அழுக்கு குறைய போயிடும். மன அழுக்கு போயிடுச்சுன்னா எப்பவும் போல் நீ ஒரு சுத்தத்துக்கு வருவ அப்படின்னு தான் வந்து இறைவன் வந்து நமக்கு அப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்குறான். ஆனால் அது இவங்க என்ன பண்ணுறான்னா, நான் கோயிலுக்கு போயிட்டே இருக்கிறேன், கோயிலுக்கு போகிறவங்க பூராமே வந்து நல்ல மன அழுக்கு இல்லாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லிட முடியாது. கோயிலுக்கு போகாதவங்க பூராமே மன அழுக்கோடு இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. கோயிலுக்கு போகாமல் இருக்கிறவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு சுத்தம் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கிறவங்கள்ட்ட இருக்காது. இது என்னுடைய அனுபவம். அதனால வந்து நீங்கள் என்னன்னா, நான் கோயிலுக்கு போகிறேன், நான் மனச்சுத்தத்தோடு இருக்கிறேன் அப்படின்னு வாயில் சொல்லலாமே தவிர மனச்சுத்தம் வந்து இருக்கவே இருக்காது. கோயிலுக்கு போகாதவன்ட்ட கூட அந்த மனச்சுத்தம் இருக்கும். அதனால் வந்து இறைவன் இப்படி வாய்ப்பை கொடுக்குறான், நீ போய் அதை இது பண்ணிக்கணும். அதை போய் நீ கஷ்டம்னு நினச்சின்னா கோயிலுக்கு போகிறவன் தான் முதல்ல சொல்லுவான், நான் அந்த கோயிலுக்கு போகிறேன், இந்த கோயிலுக்கு போகிறேன், எனக்கு கஷ்டம் வருது, இந்த சாமி என்னை பார்க்கவே மாட்டேங்குது. சாமி திட்டுறவனும் இவன் தான், அதை வந்து வழிபட போகிறேன்னு சொல்லிட்டு போகிறவனு இவன் தான், அதுக்கு கெட்டவரை வாங்கி வைக்கிறவனும் இவன் தான். அப்போ இவனுடைய எதிர்பார்ப்பு நடக்கலைன்னா அதை வந்து அப்படி சொல்கிறான். ஆனால் போகாதவன், கோயிலுக்கு போகாதவன் இதெல்லாம் சொல்ல மாட்டான். கஷ்டம் வரும்போது சரி வருது, சரி இதுக்கு ஒரு வாய்ப்பு வந்தால் நம்மளும் பயன்படுத்தலாம்னு அப்படி போவோம். அப்படி இருக்கிறவன் சீக்கிரமாகவே வந்து இறையினுடைய அனுகிரகத்தை அவனுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த கஷ்டம் வருது அப்படின்னா அந்த துணி அழுக்கான மாதிரி அந்த வாடை தான் அந்த கஷ்டம். அந்த கஷ்டத்தை வந்து நீங்கள் துவைச்சு போடுறதுக்கு, நீங்கள் அதை சுத்தம் பண்ணி போடுறதுக்கு இறைவன் நம்மளை அறிவுறுத்தினாருங்கிறத உணர்ந்தோம்னா நமக்கு என்றைக்குமே வந்து இறைவன் மேலேயும் வெறுப்பு வராது, நம்ம மேலேயும் வெறுப்பு வராது, அந்த கெட்ட வாடையும் நமக்கு அடிக்காது, மனம் சுத்தமாகும் அப்படிங்கிறத நம்ம எல்லோரும் உணரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.